ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே பார்த்தீங்கன்னா வினோத்து திவ்யா இவங்களோட ஃபேன்ஸ் மீட்டிங் தான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ அங்கே நடந்ததை ஒன்றுக்கு ரெண்டாக திரிச்சு வஞ்சமாக பேசுகிற மாதிரி தான் இருக்குது. நம்ம சேச்சி சாண்ட்ராவோட ஃபேன்ஸ் மீட் பார்த்தீங்கன்னா இல்லாததெல்லாம் எடுத்து வச்சு பேசி இங்கே வந்து இன்னும் நடிப்பை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க சாண்ட்ரா. நம்ம விக்ரம் வந்து அவரோட வக்ரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துட்டு இருக்கிறாரு, அது ஒரு விஷயம். ஆனால் இவங்களோட ஃபேன்ஸ் மீட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக போகுது. நீங்கள் வந்து எப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரி ஆனீங்க, முதல்லலாம் சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்கல்ல, இப்போ எப்படி இப்படி க்ளோஸாக மாறுனீங்க? அதுக்கு வினோத் ஆன்சர் பண்ணியிருப்பார், என்னன்னே புரியலைங்க, ஃபஸ்ட்டு கண்டாலே ஆகாது ரெண்டு பேர்த்துக்குமே. அப்புறம் லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா எப்படி நாங்கள் சேர்ந்தோம் அப்படின்னு தெரியல, எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாவே இருந்துச்சு அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பார். முக்கியமாக அந்த மிளகா சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நான் ஃபஸ்ட்டு போய் மிளகா சாப்பிட்டுட்டு வந்தேன், அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். ரெண்டாவது திவ்யா சாப்பிட்டுட்டு வந்தாங்க, அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஷோல்டரில் சாய்ச்சி வச்சுருந்தேன். அது வந்து இங்கே ரொம்ப ட்ரெண்டிங்காக இது பண்ணி விட்டுட்டாங்க. என் ஒய்ஃப் வந்து என்னை பற்றி தப்பாக நினைக்கல, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு வினோத். அது மட்டும் இல்லை, திவ்யாவுக்கு வந்து பாடுறதுக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் நிஜமாவே திவ்யாவுக்கு பாட்டெல்லாம் வரலங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார், டான்ஸு சூப்பராக ஆடினாங்க. திவாகரோட ஸ்டெப்பு தான் சூப்பராக போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டெப்பே ஏதோ வித்தியாசமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபேன்ஸ் மீட்லேயே பார்த்திங்கன்னா கானா வினோத்துக்கு ஒரு ஹீரோவாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு கூட வந்திருக்குங்க. 2027ல் வந்து அவர் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அதுக்காக ஒரு தயாரிப்பாளர் டைரக்டர் வந்து நான் உங்களை தான் நடிக்க வைக்கிறேன் அந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. அவரே வந்து கேட்குறாரு, உங்களுக்கு வந்து ஹீரோயினாக யாரை போடலாம், இந்த பிக் பாஸுக்குள்ளே எவ்வளோ ஒரு பெண்கள் கூட நீங்கள் இருந்திருக்கீங்க, அரோராவா, பார்வதியா, இல்லை திவ்யாவா, ஆதிரையா, யாரை போடலாம் அப்படின்னு சொல்லும்போது வினோத் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, சார் எல்லாமே முடிவாகட்டும் சார், அந்த டைமில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இல்லை நீங்கள் இப்போவே ஒரு ஆளை சொல்லணும் அப்படிங்கும்போது திவ்யா வந்து கரெக்டாக இருப்பாங்க, திவ்யாவை போடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். இதுக்கு திவ்யா ஒத்துக்கணும்ல என்னோட ஜோடியாக நடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அந்த தயாரிப்பாளரே என்ன சொல்லுவார்னா, நீங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சார் குறை, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க, உங்களை நீங்களே அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். பரவாயில்ல, கானா வினோத் வந்து அவரோட லைஃப்பில் இனி பல சக்ஸஸை பார்க்கணும். பெட்டியை தான் எடுத்துகிட்டு போயிட்டார் டைட்டில் வின்னர் ஆகாமல். அது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டமாக தான் இருந்துச்சு, அவருக்கு கிடைக்க வேண்டிய 50 லட்சம் போச்சே அப்படின்னு. அதில் இன்னொரு விஷயம் கூட ஷேர் பண்ணியிருப்பார். திவ்யாவோட அப்பாவே மனசு திறந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து என் மகளோட வெற்றி வந்து உன்னோட வெற்றி தான், உனக்கு கிடைக்க வேண்டியதான், அதுதான் என் மகளுக்கு வந்து கிடச்சிருக்கு, இதில் வந்து நீ தான் டைட்டில் வின்னர், இந்த வெற்றி வந்து உன்னோடது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை வினோத் சொல்லி ரொம்ப வந்து திவ்யாவோட அப்பா கூட இந்த மாதிரி தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. பரவாயில்லைங்க, நம்ம கானா வினோத் திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் பரவாயில்ல, பார்வதி கமருதீனோட ஃபேன்ஸ் மீட் கூட நல்லா இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த விக்ரம், சாண்ட்ரா இவங்கள பார்த்தா தான் ஏதோ ரொம்ப கடுப்பாகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க சரி, விக்ரம் கூட அவர் மனசில் அவர் எப்போவுமே அப்படி தான் பேசுவார், உள்ளே இருக்கும்போதே அந்த மாதிரி தான் பேசியிருந்தார். ஆனால் இந்த சாண்ட்ரா அங்கே நடிப்பை கொட்டினது காணாதுன்னு இங்கே வந்து 100க்கு 200% நடிப்பை கொட்டுறாங்கங்க. தாங்க முடியலை அவங்களோட நடிப்பு. என்ன சொல்ல, அங்கே தப்பு பண்ணதை இங்கே எல்லாமே வந்து நியாயப்படுத்த பார்க்குறாங்க. சாண்ட்ரா என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தனி வீடியோ தான் போடணும். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இதுக்கு ஒரு லைக்கும் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.